அந்த பழைய புத்தகத்தின் பக்கங்களுக்குள் ஒரு கடிதம் இருந்ததை கண்டுபிடித்தான் ரவி. எழுத்துகள் மங்கியிருந்தாலும் உணர்வுகள் இன்னும் உயிரோடு இருந்தது. ஒரு நாள் உன்னிடம் பேசுவேன். அதுவரை இந்த கடிதம் என் குரலாக இருக்கட்டும் என்று எழுதப்பட்ட வரிகள் அவன் மனசுல ஒலிச்சது. அந்த எழுத்து யாருடையது என்று தேட ஆரம்பித்தான். நகரம் மாறிவிட்டது. ஆனா நினைவுகள் மட்டும் மாறாமல் இருந்தது. அந்த கடிதம் எழுதியவள் அவள்தான், மாயா. அந்த ஒரு பார்வையிலேயே அவன் எல்லா பதில்களையும் கண்டுபிடிச்சான். அவள் மெதுவா சிரிச்சா. அந்த நாளில் அனுப்பாத கடிதம் இன்று உன்னாலதான் வந்து சேர்ந்தது. சில காதல்கள் கடிதம் போலத்தான், அனுப்பாதிருந்தாலும் சரியான நேரத்தில் வந்து சேரும்.